வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அக்ஷய திருதி வருதுங்க. அக்ஷய திருதி வந்துட்டாலே தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்க. இன்னும் சில பேர் அக்ஷய திருதி வருவதற்கு முன்பாகவே தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு முன்பதிவு கூட செஞ்சு வைப்பாங்க. இதெல்லாம் ஏன் செய்யறாங்க அப்படின்னா, அன்றைய தினத்துல தங்கத்தை வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றதுக்காக தான் தங்கத்தை அந்த நாள்ல வாங்குறாங்க. தங்கம் விற்கும் விலைக்கு இன்றைய காலத்துல தங்கத்தை வாங்க முடியுமா அப்படின்றதே ஒரு சந்தேகமா தான் இருக்கு. தங்கத்தை வாங்குவதற்கு பதிலாக மிகவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நீங்க வாங்கி குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்தாலே போதுங்க. உங்களுக்கு தங்கத்தை வாங்கினா எவ்வளவு பலன் கிடைக்குமோ அந்த பலன் மொத்தமும் கிடைக்கும். அதாவது தங்கம் திரும்பவும் நம்ம வீட்டில் குவிய தொடங்குங்க இந்த மூன்று பொருட்களை வாங்கினாலே. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம இப்ப தெளிவா பார்க்கலாம். இந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றத தெளிவா பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை முடிந்து வரும் திருதியை தான் அக்ஷய திருதியை அப்படின்னு நம்ம சொல்றோங்க. இந்த வருடம் இந்த அக்ஷய திருதியை மே மாதம் பத்தாம் தேதி வருது. அதாவது மே மாதம் வெள்ளிக்கிழமை அன்று வருது. பொதுவாகவே அக்ஷய திருதி அன்று தான் மகாலட்சுமி தாயார் திருப்பாற்கடல்ல இருந்து தோன்றினார்கள் அப்படின்னு புராணம் சொல்லுது இல்லையா? அப்படிப்பட்ட அக்ஷய திருதியானது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த வெள்ளிக்கிழமையில வருவது அப்படின்றது ரொம்பவே விசேஷகரமான ஒன்றாக திகழுதுங்க. அன்றைய தினம் நம்ம சில பொருட்களை வாங்குவது அப்படின்றது கட்டாயம் செய்யுங்க. அதுலயும் கல்லுப்பு அப்படின்றது கட்டாயம் வாங்குவோம் இல்லையா? அந்த கல்லுப்பை வைத்து அன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. அதுவும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையால செய்யும் பொழுது அதற்கு ரொம்பவே விசேஷமான பலன் கிடைக்குங்க. தங்கத்திற்கு இணையான பொருட்கள் வைரம் கூட வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி அந்த அற்புதமான நாள்ல உப்பை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்யுங்க. அந்த அக்ஷய திருதியில் வருது இல்லையா வெள்ளிக்கிழமை, அது எந்த நேரத்துல தொடங்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை காலையில ஆறு முப்பத்தைந்து மணிக்கு மேலதான் இந்த அக்ஷய திருதி ஆரம்பிக்குதுங்க.
இப்ப சுக்கிர ஓரையும் இந்த அக்ஷய திருதியும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்துல நம்ம சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இப்ப அக்ஷய திருதியையும் இந்த சுக்கிர ஓரையும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறு முப்பத்தைந்து மணிக்கு மேலதான் காலையில இது தொடங்குது இல்லையா? இப்ப நீங்க காலை ஆறு நாற்பது மணில இருந்து ஏழு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வழிபாடு செய்தாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வளமான வாழ்க்கையை வாழ முடியுங்க. அந்த பொருட்கள்ல முதலாவது இடத்தை பிடிப்பது அப்படின்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. சாதாரண வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம கல்லுப்பை இந்த சுக்கிர ஓரையில வாங்கி வைப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர ஓரையில அக்ஷய திருதியும் இருக்கும் பொழுது இந்த இருபது நிமிஷம் இருக்கு இல்லையா, இந்த இருபது நிமிடங்கள்ல பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கடையில போய் இந்த கல்லுப்பை வாங்கி எடுத்துட்டு வந்துருங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய இன்னும் ரெண்டு பொருள் இருக்கு, அதையும் அந்த நேரத்துல வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. ஆனா இந்த கல்லுப்பை வைத்து அந்த நேரத்துல நம்ம ஒரு பரிகாரம் செய்யணுங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னா, எந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்தாலும் கஷ்டங்கள் கண்ணுக்கு தெரியாம போய்விடாதா அப்படின்ற ஏக்கத்தோட தான் அந்த பரிகாரத்தை நம்ம செய்வோம். நம்பிக்கையோட செய்தா எந்த ஒரு பரிகாரமும் பலன் இல்லாம போவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த வரிசையில நம் நம்பிக்கையை மட்டுமே மூலதனமாக வைத்து உப்பு ஜாடியில நான் சொல்லக்கூடிய ஒரு பொருட்களை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையால வைத்தாலே போதுங்க, எல்லா நல்லதும் உங்களோட வசமாகுங்க. இதுல ஒரு துளி சந்தேகமும் கிடையாது. இந்த பரிகாரத்தை நிச்சயமா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையால தான் கல்லுப்புல நடுவுல மறைத்து வைக்கணும். அதையும் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. கல்லுப்பை நிரம்ப உப்பு ஜாடியில கொட்டி வச்சோம் அப்படின்னா வீட்டுல செல்வ செழிப்பு இருக்கும் அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான். ஆனா வெள்ளிக்கிழமை தோறும் கல்லுப்பை வாங்கியும் உங்களுடைய வீட்டுல பண கஷ்டம் குறையல அப்படின்னா கல்லுப்புல இருக்கக்கூடிய வசியத்தன்மை அப்படின்றது அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். நேர்மறை ஆற்றல்களையும் நன்மைகளையும் ஈர்க்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மை, வசியத்தன்மை அதிகரிக்கக்கூடிய பொருள் அப்படின்னா அது வசம்பு. பொதுவாகவே வீட்டில் வசம்பு இருந்தது அப்படின்னா ஒரு வகை வசியத்தன்மை அந்த வீட்டில் எப்பயுமே இருக்குங்க. காத்து கருப்பு அந்த வீட்டில் அண்டவே அண்டாது. வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது தங்காது. அதனால தான் இந்த வசம்பை நெருப்புல சுட்டு தேங்காய் எண்ணெயில குழைத்து குழந்தைகளுக்கு கூட நெற்றியில பொட்டா இட்டு வருவாங்க. குழந்தைகளோட கை காலில் கூட எதிர்மறை ஆற்றல் தாக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக வசம்பை கட்டி வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட வசம்பை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உப்பு ஜாடியை எடுத்துக்கோங்க. இப்ப நான் சிறிய அளவுல எடுக்கிறேன், ஏன்னா இதை நான் பூஜை அறையில வைத்து அன்றைய தினம் வழிபாடு செய்ய போறேன் அப்படின்றதுக்காக ஒரு சிறிய உப்பு ஜாடி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கண்ணாடி பாட்டில் இருந்தது அப்படின்னா கூட அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட பீங்கான் கிண்ணம் இருக்கு, கண்ணாடி கிண்ணம் இருக்கு அப்படின்னா கூட அதுவே போதுங்க.
அதை எடுத்துக்கோங்க. அதாவது உங்ககிட்ட இருக்க வசம்பு அளவுக்கு கொஞ்சம் பெருசா இருக்கணும். அப்படி சின்ன கிண்ணம் தான் இருக்கு அப்படின்னா அந்த வசம்பை அந்த கிண்ணத்திற்கு ஏற்ற சைஸா நீங்க உடச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப அந்த வசம்பை அந்த உப்பு ஜாடியில நான் போட்டுடுறேன். முதல்ல உப்பு ஜாடியில வசம்பை வச்சுட்டு தான் அதை தெரியாத அளவிற்கு, இது யாரு கண்ணுக்கும் தெரியாத அளவிற்கு நம்ம கல்லுப்பை நிறச்சி வைக்க போறோம். இப்படி செய்து வரும் பட்சத்துல உங்க வீட்டுல நீங்க தொடங்கும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் உங்க கைக்கு அது வசமாகுங்க. லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். வீட்டு பெண்களை மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னா நம்ம எல்லோருமே சொல்வோம் இல்லையா? வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களோட கையால இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அந்த வீடு ராசியான வீடா மாறிடுங்க. குடும்ப கஷ்டம் தீருங்க. மனசுல அமைதி நிம்மதி பிறக்கும். வசம்ப அடிக்கடி மாத்தணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து உங்க பூஜை அறையில வச்சுட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கட்டுங்க. அதை மாத்த வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நடுவுல ஏதாவது ஒரு நல்ல நாள் வரும்பொழுது நான் சொல்லுவேன் இல்லையா, உப்புல இந்த பொருளை மறைத்து வைங்க அப்படின்னு. அப்ப நீங்க இதை மாத்தி வைத்தா கூட போதும். இதை உடனடியாக மாத்தணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. ஏன் அப்படின்னா நீண்ட நாட்கள் வசம்பு அப்படின்றது கெட்டே போகாதுங்க. ரொம்ப நாள் அப்படியே தான் இருக்கும். அதனால இதை எளிமையா இந்த பரிகாரத்தை அன்றைய தினம் செய்துட்டீங்க அப்படின்னா அதை அப்படியே வச்சுக்கலாம். அதே மாதிரி சில பேர் கல்லுப்பை வைத்து நிறைய பரிகாரம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நீங்க செய்வீங்க இல்லையா, அந்த பரிகாரம் பலனளிக்கல அப்படின்னா இந்த மாதிரியான உப்பு, நம்ம வசம்பை ஒளித்து வைத்திருக்க உப்பை வைத்து நீங்க பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த பரிகாரங்கள் நிச்சயம் பலிக்குங்க. இது போல வசம்புடன் இருக்கும் கல்லுப்பை வைத்து நம்ம திருஷ்டி கழித்தோம் அப்படின்னா கூட அந்த திருஷ்டி கண்டிப்பா கழிஞ்சிடும். திருஷ்டி இருக்கிற இடமே தெரியாம போயிடும், வீடும் சுத்தமாகி விடுங்க. அதே மாதிரி ஒரே ஒரு வசம்பை கல்லுப்போடு சேர்த்து ஒரு சிறிய மஞ்சள் துணியில கட்டி உங்க வீட்டு நிலை வாசப்படியில கட்டி வைத்தா கூட வீட்டிற்குள்ள மூதேவி அப்படின்றவங்க நுழையவே மாட்டாங்கங்க. ஸ்ரீதேவி நிரந்தரமாக நம்ம வீட்லயே தங்கிடுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் பொழுது உங்க வீட்டுல நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள், அதாவது நீங்க ஒரு தொழில் தொடங்குறீங்க இல்ல ஒரு புதிதாக ஒரு வேலைக்கு செல்றீங்க அப்படின்னா அந்த வேலைகள் எல்லாமே நிச்சயம் நல்லதாகவே நடக்குங்க. அது மாதிரி அன்றைய தினம் இந்த உப்பை வைத்து, அதுவும் புதிதாக வாங்கிய உப்பை வைத்து இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இப்ப இந்த பரிகாரத்தை செய்துட்டோம் இல்லையா, அடுத்தது என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். அன்றைய தினம், அதாவது இந்த வெள்ளிக்கிழமையும் அக்ஷய திருதியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த சுக்கிர ஓரை நேரத்துல வாங்கக்கூடிய இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா வெல்லம்ங்க. இந்த வெல்லத்தை நம்ம வீட்டுல அன்றைய தினம் வாங்கி வைக்கிறதுனால இனிமையான வாழ்க்கையா நம்மளோட வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அன்றைய தினம் வெல்லத்தையும் வாங்கி வச்சிடுங்க. மூன்றாவதா நம்ம வாங்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இது எல்லோர் வீட்லயும் கண்டிப்பா வாங்குவோம், வாங்கி வச்சிருப்போம். அந்த மாதிரியான பொருள் அன்றைய தினம் கண்டிப்பா இந்த சுக்கிர உரையிலையும் வாங்கி வச்சிருங்க. அது என்ன அப்படின்னா பச்சரிசிங்க. பச்சரிசியை அன்றைய தினம் வாங்கி வைப்பதனால வீட்டில் இருக்கக்கூடிய அன்ன தரித்திரம் நீங்கி தானிய செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட அம்சம் அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரோட அருளை பெறுவதற்கு கல்லுப்பு உதவுங்க. இது இந்த மூன்று பொருட்களையும் நான் சொல்லியிருந்த அந்த நேரத்துல வாங்க முடியாதவங்க அன்றைய தினம் ஏழு முப்பது மணியில இருந்து ஒன்பது மணிக்குள் வரக்கூடிய குளிகை நேரத்துல வாங்கி வழிபாடு செய்வது அப்படின்றதையும் செய்திடலாங்க. இந்த பொருட்களை வீட்டு பூஜை அறையில குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்தோம், மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியமாக வைத்தோம், வேண்டுதலை வச்சுக்கோங்க. அன்றைய தினம் நீங்க வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் இந்த பொருட்களோடு சேர்ந்து வேண்டுதல் வைக்கும் போது கண்டிப்பா நடக்குங்க. அதுக்கப்புறம் குலதெய்வத்தோட நாமத்தை பதினோரு முறையோ இல்லை இருபத்தோரு முறையோ அப்படின்ற எண்ணிக்கையில சொல்லி அர்ச்சனை செய்வது அப்படின்றத செய்துக்கோங்க. அடுத்தது மகாலட்சுமி தாயாரோட நூத்தி எட்டு போற்றிகளை கூறி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்துக்கோங்க. இப்படி எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வைத்து அன்றைய தினம் நீங்க வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமியோட பரிபூரண அருளை பெற முடியுங்க. அதனால அன்றைய தினம் தங்கம் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரத்தையும் செய்யும் பொழுது கண்டிப்பா தங்கங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை பெற்று கொடுக்குங்க. அதனால கண்டிப்பா இந்த பரிகாரத்தையும் செய்திடுங்க. யாரெல்லாம் அன்றைய தினம் இந்த உப்பு பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.